அனுஷம்.
அனுஷம் நட்சத்திரம். அடுத்தவர்கள் மீது உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் அனுஷம் நட்சத்திரத்துக்காரர்கள். இரண்டாவது திருமணம் அனுஷ நட்சத்திரத்தில் செய்தால் சிறப்பு. அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, அனுஷ நட்சத்திரம், சனிக்கிழமை. இதுல ஒரு மனிதன் அனுஷம் நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்து போய்விட்டால் அந்த வீடு மிகவும் சிரமப்படுகிறது. சந்திரன் நீச்சம், ராகு உச்சம். ராகு கேதுக்கள் விருச்சிக ராசி மண்டலத்தில் தான் உச்சம் பெறுகிறது. சந்திரன் வந்து அங்க நீச்சம் ஆயிடுறாரா? இவங்க ஒரு முடிவு எடுக்கும் போது ரொம்ப எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா, ஆனா இவங்க வந்து சாமி அடுத்தவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, அனுச நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சூசைட் தாட்ஸ் வந்து எனக்கு அதிகமா வருது. இவங்க ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னா, செவிலியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அனுச நட்சத்திரத்துல கிடைச்சிட்டாங்கன்னா நீங்க புண்ணியம் செஞ்சவங்க சார். அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அவர்கள் விரும்பிய மனைவி கிடைக்கிறதே இல்லை. இதை வந்து 100க்கு 100% பார்த்துட்டேன். ஏன்னா அதே போல அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் வராமல் இருப்பதற்கு ராஜகோபால சுவாமி. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருங்குவலை மலர் வீட்டில் வளர்ப்பது
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொன்னான வணக்கங்கள். வெகு விரைவில் 500K வந்துடணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் சொக்கனாரை வேண்டிக்கிறேன்.
நிச்சயமா சாமி, அதுக்கு தான் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம் சாமி. நிச்சயமா சாமி. நட்சத்திர சீரீஸ் ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு. நம்ம தான் ரிவர்ஸ்ல ஆரம்பித்தோம்.
ஆமா சாமி,
ஃபர்ஸ்ட்லேருந்து வராமல் ரிவர்ஸ்ல ஆரம்பித்தோம். நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அனுஷம்.
அனுஷம் நட்சத்திரம் விருச்சக ராசி மண்டலத்துல அனுஷம் நட்சத்திரம் இருக்கிறது.
ஆமாம் சாமி, ஆமாம்.
விருச்சக ராசி மண்டலத்தை வந்து நம்ம வந்து மர்மஸ்தான ராசி அப்படின்னு சொல்லி 8ஆம் இடம் மர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
8ஆம் இடம் மர்மஸ்தானம். ம்
அதுல விருச்சகம் வருகிறது. நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இது காஞ்சி பெரியவருடைய நட்சத்திரம். அவர் வந்து அனுஷம் நட்சத்திரம். இதை வந்து பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். இது வந்து காஞ்சி பெரியவருடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுல அனுஷம் நட்சத்திரத்துக்காரங்க கிட்ட இருக்கிறது மெயின் இரக்க குணம்.
ம் ம்
அவங்க வந்து ரொம்ப இரக்க குணம் படைத்தவர்கள். இதை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இரண்டாவது திருமணம் செய்து கொள்வது, ஏற்கனவே வாழ்க்கையில் தோற்று போனவங்க, கணவர் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, அந்த பொண்ணை நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இவங்க மனைவி தவறிட்டாங்க, ஒரு குழந்தையோடு இருக்காங்க, நான் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி ஏற்றுக்கக்கூடிய குணம் இருப்பது அப்படிங்கிறதும் அனுஷம் நட்சத்திரம். அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பதில் அனுஷம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. டக்குன்னு சொல்லிட மாட்டாங்க, ஆனால் கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் வந்து நம்ம அவங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுதோ இல்லை நம்ம எதாவது கேட்கும் பொழுதோ நமக்கு தெரியாத நம்மை பற்றிய விஷயங்களை சொல்வதில் மன்னாதி மன்னர்கள். நீங்கள் வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு இடத்துல பழகினோன்னா பட பட படன்னு அதை மாற்றுங்க இதை அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. வந்தாங்கன்னா அமைதியாக அவங்க வேலையை செஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க வேலையை செய்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அவங்க நம்மளை கவனிச்சிட்டு இருப்பாங்க. சாமி வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறாரு, இந்த ட்ரெஸ் கோடை கொஞ்சம் அப்படி சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறாரு, இந்த ட்ராவலை கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி வர்ற கிளைண்ட்ஸுக்கு வந்து இங்கே வந்து ஒரு சோஃபா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். பின்னாடி அவங்க நம்ம ஒரு வாய்ப்பு கிடச்சி நம்ம அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியோ இல்லை அவங்க நம்மகிட்ட பேசுகிற மாதிரியே கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உண்டான எக்ஸ்ட்ரானரியான விஷயங்களை சொல்கிறதுல அனுச நட்சத்திரக்காரங்க மன்னர்கள். அதனால தான் காஞ்சி பெரியவர் பல ஆயிரம் பேருடைய வாழ்க்கையை மாற்றினார். அடுத்தவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, அவர்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், என்ன இருந்தால் இவங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு அடுத்தவர்களை பற்றி அதிகம் சிந்திப்பது அனுஷம் நட்சத்திரமே. அனுஷம் நட்சத்திரமே நம்ம இரண்டாவது திருமணம்னு சொல்லுவோம். இரண்டாவது திருமணம் பண்ணுறதுன்னா அனுஷ நட்சத்திரத்தில் பண்ணுறதா சிறப்பு அப்படிங்கிறத சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா அது இரண்டாவது திருமணத்துக்கான நட்சத்திரமே. அதுக்காக அனுஷத்தில் பிறந்தவங்களாம் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு இல்லை, இரண்டாவது திருமணம் அனுஷ நட்சத்திரத்தில் செய்தால் சிறப்பு.
ம் ம்
அதே போல ஒரு மனிதன் அனுஷம் நட்சத்திரத்தில் இறந்து விடக்கூடாது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம். அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, அனுஷ நட்சத்திரம், சனிக்கிழமை, இதுல ஒரு மனிதன் இறந்து போக கூடாது. அதோட அந்த வீடு காலி. காலினா அப்படியே கட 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 கடன்னு தெருவுக்கு வந்துடும் சீக்கிரமா. இதை வந்து பல இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். அனுஷ நட்சத்திரம்னே தெரியாது. அவங்க இறந்து போனவங்க நட்சத்திரம் தான் நம்ம பார்க்க மாட்டோமே. இறந்து போனதுக்கு திதியே மறந்து போயிடுறோம். அப்புறம் போய் நட்சத்திரம் எங்கே பார்க்க போகிறோம்? அனுஷம் நட்சத்திரத்தில் ஒருவர் இறந்து போய்விட்டால் அந்த வீடு மிகவும் சிரமப்படுகிறது. இரண்டாவது திருமணம், அதாவது உங்கள் முதல் திருமணம் ஏதோ ஒரு வகையில் ஃபெயிலியர் ஆகி நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் அனுஷம் நட்சத்திரத்தன்று திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை தித்திப்பாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை வாழ்க்கை துணையாக பெற்றீங்க அப்படின்னா நிறைய ஆலோசனை சொல்வது அப்படிங்கிற விஷயம் அவங்ககிட்ட இருந்து கிடைக்கும். என்னன்னா இவங்க எல்லா ஆலோசனையும் வாங்கிட்டு அவங்கள தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ம். அருமை அருமை. ம்.
ஆலோசனையெல்லாம் வாங்கிக்குவாங்க, ஆலோசனையெல்லாம் வாங்கிட்டு தூக்கி போட்டுருவாங்க. கருவேப்பிலை மாதிரி
அனுஷ நட்சத்திரக்காரங்களும் தூக்கி போட்டுருவாங்க.
தூக்கி போட்டுருவாங்க. இவங்க வந்து கருவேப்பிலை முதல்ல தாளிப்பு இவங்க தான்.
ம்.
எண்ணெயை ஊற்றுனவுடனே கடுகை போட்டவுடனே கருவேப்பிலையை தான் உருகி உள்ளே போட்டு சாப்பிட ஆரம்பிச்சு ஒரு சிலர் மட்டும்தான் கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிட்றாங்க. 99% பேர் எடுத்து வச்சிடுறாங்க. அனுசம் நட்சத்திரத்துக்காரர்கள் கருவேப்பிலையாகவே பிறருக்கு பயன்படுறாங்க. ஆனால் இவங்க நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு விட்டுற மாட்டாங்க. அடுத்தது யாருக்கு என்ன செய்யலாம், அடுத்தவங்களை எப்படி முன்னேற்றலாம் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இவங்களோட பெரிய ப்ளஸ். இவங்களுடைய மைனஸ் அப்படிங்கிறத நான் என்ன பார்க்குறேன் அப்படிங்கன்னா, ஒரு விஷயத்த ரொம்ப தனக்குள்ளேயே வச்சுக்கிறது, பிறர்கிட்ட சொல்லாமல். உங்களை பற்றி நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன், உங்க தப்புன்னு தெரியுது, இல்லை இதை உங்களுக்கு சொல்கிறக்கான சூழ்நிலை எனக்கு கிடைச்சதுன்னாலும் நான் சொல்லாமல் விட்டுறேன் பாருங்க. இது வந்து அனுசம் நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு விஷயம்.
அதே மாதிரி சாமி அனுஷத்தில் நான் பார்த்த வரைக்கும் எல்லார் கவலையும் கேட்டு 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 மனசுக்குள்ளேயே வச்சு அவங்க மனசே ஒரு பாரமா இருக்கும் சார்.
நீங்க பூசம் அனுஷம் உத்திரட்டாதி சனியோடைய நட்சத்திரம். இந்த பூசத்துக்கும் உத்திரட்டாதிக்கும் இல்லாத மன அழுத்தம் இங்க வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
எல்லாத்தையும் கேட்கறது, வாங்கிக்கிறது, யாருக்காக சொன்னாலும் கேட்டுக்க வேண்டியது, அவங்க கஷ்டம் இவங்க கஷ்டம் எல்லா கஷ்டத்தையும் கேட்டுட்டு கடைசியில என்னன்னா எல்லாத்தையும் தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதுவே பெரிய பிரச்சனையாக மாறுவது.
ம். பிரச்சனையாயிருது. ஆமா.
அங்க வந்து சந்திரன் நீச்சம், ராகு உச்சம், கேது வந்து அங்க உச்சம். ராகு கேதுக்கள் விருச்சிக ராசி மண்டலத்தில் தான் உச்சம் பெறுகிறது. சந்திரன் வந்து அங்க நீச்சம் ஆயிடுறாரா? இவங்க ஒரு முடிவு எடுக்கும் போது ரொம்ப தெளிவாக முடிவெடுப்பாங்க, அதெல்லாம் மாற்றம் இல்லை. தெளிவா முடிவெடுத்தோமா இல்லையான்னு குழம்பிடுவாங்க, அதுதான் பிரச்சனை.
எக்ஸிகியூஷன் பார்ட்ல குழம்பிடுவாங்க.
ஆமா, முடிவு எடுக்கும்போது தெளிவாக தான் எடுப்பாங்க, அதெல்லாம் மாற்றமே இல்லை.
ம்.
முடிவை எடுத்துட்டு இந்த முடிவு சரியா தப்பான்னு யோசிக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் அவங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியாம போயிடுது. அதை முதல்ல சரி பண்ணிக்கணும். ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல நீங்க போயிட்டே இருக்க வேண்டியதான். அந்த முடிவு சரியா தப்பா அப்படின்னு யோசிக்க கூடாது. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 முறை வேணாலும் யோசிங்க. முடிவு எடுத்ததுக்கு பிறகு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அனுஷம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். இவங்களை இவங்களே தண்டிச்சுக்கிறாங்க.
பழசை மறக்கவே மாட்டாங்க சாமி. பழசையே பேசிக்கிட்டு இருக்காங்க, பழசையே புலம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களே அதை பேசுறதே தண்டனை தானே.
சாமி, இன்னமும் காதலுக்கு மரியாதை படத்தை போட்டு பார்க்கறது இவங்க தான் சாமி.
உண்மைதான்.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா? ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதையவே நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு எல்லாம் வசூல் ராஜாவை தாண்டி போயிட்டு இருக்கு.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு வந்து காதல் என்ன ரேஞ்சில் போகுதுன்னே தெரியாம போயிட்டு இருக்குது. ஆனா இவங்க வந்து சாமி அடுத்தவர்களை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள்.
ம்.
அடுத்தவங்களை உண்மையாக காதலிப்பாங்க. தோத்துட்டாங்கன்னா அதை அவங்களால ஏத்துக்கவே முடியாது. தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்வது, இந்த கையை அறுத்துக்கிறது, சாப்பிடாம இருக்கிறது, 2-3 நாளைக்கு சாப்பிடாம இருக்கிறது, தனக்குத்தானே ஒரு தண்டனை கொடுத்துக்கிறது, தனக்குத்தானே உட்காந்து புலம்பிக்கிறது, இதை யார்கிட்டையும் வெளியில சொல்லாம மேக்சிமம் இவங்க கருத்துக்களை வந்து யார்கிட்டையும் பகிர்ந்துக்க மாட்டேங்கிறாங்க சாமி. மனம் விட்டு இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் இவங்களுக்கு நிறைய மன அழுத்தம் கூடி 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 அதுவே ஒரு நாள் தற்கொலை எண்ணம் வரைக்கும் தூண்டுது.
ம்.
நீங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, அனுச நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சூசைட் தாட்ஸ் வந்து எனக்கு அதிகமாக வருது, ஏன் எனக்கு இந்த மாதிரி வருது அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இது நம்ம வேற எந்த நட்சத்திரத்துக்குமே அதை பத்தி நம்ம சொல்லலை. ஆனா இவங்க ஏன் இந்த மாதிரி சொல்றாங்கன்னா, தேவையில்லாத விஷயங்களை, குப்பைகளை நிறைத்துக் கொள்கிறார். அவனுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்ககிட்ட சொல்றாங்க, கேட்டுட்டு விட்டுருங்க. நீங்க அதுல வர்ற கதாபாத்திரமாவே போய் மாறுறது. இப்போ அவங்க வீட்டுல ஒரு பிரச்சனைனா இவர் ஒரு கதாபாத்திரம், இந்த விசு படத்துல விசு பண்ணுவார் பாருங்க, ஒரு வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், இவர் போய் ரேடியோ மாமா கேரக்டர், அவர் போய் அந்த குடும்பத்தில் ஒருத்தனா மாறி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதெல்லாம் பண்ணுவார் இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி அது சினிமாவுக்கு ஓகே, ஆனால் ரியல் லைஃபுக்கு அது ஓகே ஆகாது. ஒரு வீட்டில் பிரச்சனைன்னு ஒரு பொண்ணு உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா அதை கேட்டுட்டு கம்முன்னு விட்டுருங்க. நீங்களே ஒரு கேரக்டராக மாறி அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு போய் நீங்கள் போய் சம்மந்தம் இல்லாமல் சிக்கி உங்கள் மனைவி உங்ககிட்ட வந்து ஏன் நீங்கள் அங்கே போய் உதவி பண்ணுன்னு கேட்டு தவறே செய்யாமல் மாட்டிக்கொள்வது அனுசத்தோட ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்.
அதான் இவங்க என்னன்னா உதவி பண்ணலான்னு போயிருப்பாங்க. ஒரு பொண்ணு ஒரு பிரச்சனை ஒரு வீட்டில் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, அந்த பொண்ணு உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்காக யோசிச்சு யோசிச்சு இப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படி பண்ணால் சரியாக வருமான்னு உள்ளே போய் உங்கள் மனைவிக்கு உங்கள் மேலே சந்தேகம் வந்துடும்.
ம்.
என்ன இவர் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணால் பேசுகிறாரு, நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருக்காரு, இவர் ஆத்மார்த்தமாக அந்த பொண்ணுக்கு ஏதோ நல்லது பண்ணணும். இதே போல தான் தான் கூட வேலை பார்க்குற ஒரு ஆண் ஏதோ சிரமப்படுறாங்க, பொருளாதார ரீதியாக மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த அனுச நட்சத்திரத்து பெண்கள் கொஞ்சம் இறங்கி போய் உதவி பண்ணுவாங்க, ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க. அப்படி கேர் எடுத்துக்கும் பொழுது அந்த ஆணாலேயே தவறாக புரிந்து கொள்ளுதல், இல்லையா அவரோட மனைவி என்ன இந்த அம்மா வந்து நம்ம வீட்டுக்கார்ட்ட இப்படி ஓவரா வலியுது, என்ன பழக்க வழக்கதெல்லாம் அப்படின்னு சொல்லி இவங்களை காயப்படுத்திடுறது அனுச நட்சத்திரம்.
ம்.
இதை வந்து நம்ம பார்க்குறோம். அதே போல இந்த நர்ஸு செவிலியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அனுச நட்சத்திரத்துல கிடைச்சிட்டாங்கன்னா நீங்க புண்ணியம் செஞ்சவங்க சாமி. ஏன்னா உங்களை பார்த்து கொள்வதில் 10 தாய்க்கு சமமானவர்கள் இவங்க. ரொம்ப கவனமா கேர் பண்ணி இந்த ஊசி போட்டா கூட வலிக்காம ஊசி போடுவாங்க சாமி.
ம்.
நீங்க வந்து வாங்க எங்க வலிக்குது போ இதெல்லாம் கிடையாது, வாங்க உட்காருங்க, அப்படியா சரியாயிரும் ஒன்றும் பிரச்சனை, டாக்டரை பாட்டிங்க இல்லையா அது சரியாயிரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2 நாளைக்கு வாங்க மருந்து சாப்பிடுங்க. அவங்க பேசுறதுலயே சாமி நமக்கு பாதி நோய் குணமாயிடும்.
ம்.
அனுச நட்சத்திரத்தில் மருத்துவர் கிடைத்து விட்டாலோ செவிலியர் கிடைத்து விட்டாலோ நீங்க ரொம்ப சந்தோஷப்படலாம். ஏன்னா பேசுறதுலயே பாதி குறைந்து விடும். பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன் உங்ககிட்ட ஒன்றும் இல்லைம்மா சரியாயிடுமா. இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் குழந்தைங்க மாதிரியே பேசுவாங்க. அது வந்து நடக்கவே நடக்காது. நீங்க மற்ற நட்சத்திரத்துக்காரர்கள் மருத்துவர்களாக இருப்பதற்கும் அனுச நட்சத்திரக்காரங்க மருத்துவராக இருப்பதற்கும் பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. அடுத்தவர்கள் மீது உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் அனுசம் நட்சத்திரத்துக்காரர்கள். அதனாலேயே அடி வாங்குறவங்க அனுச நட்சத்திரக்காரங்க. வாழ்க்கையில நல்லது பண்ணி பண்ணி போய் தீமையே சந்திச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது விஷயம். இவங்களுக்கே ஒரு காலகட்டத்தில் புரிஞ்சிடும், நம்ம வந்து அவரோட பேசிக்கிட்டு இருக்கிறது அவங்க வீட்டுக்காரமாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது புரியும். ஆனால் இருந்தாலும் இவங்களால விலக முடியாது. காரணம் என்னன்னா, இவங்க போனது அவர் மேல ஆசைப்பட்டு இல்லை, அவருடைய துன்பத்தை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிறதான். அடுத்தவர்களுடைய துன்பத்தை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிறதான் இவங்களுடைய விஷயமே. அனுச நட்சத்திரக்காரங்க பொதுவா அடுத்தவங்களுடைய விஷயத்துல ஒரு லெவலுக்கு மேல தலையிடாமல் இருப்பது மிக மிக சிறப்பான விஷயம். நீங்க உங்க வேலை அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். முடியாதுதான் இருந்தாலும் கொஞ்சம் அதுக்குள்ள பார்த்துக்கிறது நல்ல விஷயம். தொழில் ரகசியத்தை யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். நீங்க எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரே தட்டில் சாப்பிட்டீங்கன்னா கூட நீங்க அவங்க என்ன தொழில் பண்றாங்க, அந்த தொழிலோட சூட்சுமம் என்ன, அதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க.
யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கணும் சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா நான்லாம் சேனலே ஆரம்பிச்சு விட்ருவேன். சரி வாங்க, இப்படித்தான் நம்ம புதுசாக ஒரு பஞ்சாயத்தை கூட இழுத்து வச்சிருக்கிறான். யாராவது வந்து நம்ம பேட்டி கேட்டால் நான் எப்பட்றா இல்லைன்னு சொல்கிறது, அது எனக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கே வாய் வராது. நான் அப்புறம் நம்ம இது சார் விட்டு சொல்லிடுவேன், இல்லை சார் இன்ஃபினிட்டி தவிர சாமி எங்கேயும் பேச மாட்டார் அப்படின்னு இப்போ அவரை விட்டுட்டு சொல்லிடுறோம். இவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா வாயவே திறக்க மாட்டாங்க. யூடியூப் எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன பேசணும், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன ப்ரொஃபஷனில் இருக்காங்களோ அதில் அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அவர்களுக்கென்று ஒரு சூட்சுமம் அது தனியாக இருக்கும்.
ம்.
அந்த சூட்சுமத்தை உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அது நீங்கள் எவ்வளவு உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாகவே இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு ரகசியத்தை பாதுகாக்க வேண்டும் என முடிவு செய்து விட்டால் வேறு யாராலுமே அதை வாங்கவே முடியாது.
நிச்சயமா சார்.
உள்ள போட்டு பூட்டிட்டாங்க, சாவியவே தொலைச்சிருவாங்க.
நிச்சயமா சார்.
சாதாரணமாக உடச்சிட்டுலாம் வெளியில வர முடியாது.
நிச்சயமா. ஆனா இது என்ன ஆகுது பின்னாடி அவங்களுக்குன்னா, இது அப்கிரேட் பண்ணிக்க மாட்றாங்க. இப்ப என்ன ப்ராசஸ் இருந்தாலும் இல்லை எனக்கெல்லாம் தெரியும், எனக்கெல்லாம் தெரியும், எனக்கு மீறி அது வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு இருந்துருது அவங்களுக்கு.
இல்லை சாமி, அங்கே செவ்வாய் சந்திரனை நம்ம பார்க்கலாம். இப்போ செவ்வாய் வீட்டில் சந்திரன்.
ம்.
இது என்ன செவ்வாய் அப்படிங்கிறதே கோபம், ஆணவம். செவ்வாய் வந்து வீரியம், வேகம், அந்த மாதிரியான ஒரு கிரகம். என்னன்னா தான் தனக்கு எல்லாம் தெரியும், சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது, நல்லா போயிட்டு இருக்குன்னே நினைச்சு தப்பா பண்றது இந்த விருச்சிகராசி மண்டலத்துக்கே உண்டான ஒரு விஷயம். அதில் குறிப்பா அனுஷத்துக்கு உண்டான விஷயம், நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம். ஒரு விஷயம் எங்கேயோ சரியா போகலைன்னு தெரிஞ்சதுன்னா உடனே நீங்க உங்களை மாத்திக்கணும்.
ம்.
காலத்துக்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளவில்லை எனில் இயற்கை உங்களை விட்டு விட்டு போய்கொண்டே இருக்கும். அதான் விஷயமே. காலத்துக்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், அதான் விஷயம். அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அவர்கள் விரும்பிய மனைவி கிடைக்கிறதே இல்லை. இதை வந்து 100க்கு 100% பார்த்துட்டேன். ஏன்னா பூரம் 22ஆம் நட்சத்திரமாக வரும், சுக்கிர பகவான் வந்துருவார். அனுசத்துக்கு அனுசத்தை ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 22ஆம் நட்சத்திரம் பூரம், பூரம் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் யாரு உங்களுக்கு? ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி, ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்போ ராசிக்கு 7ஆம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானத்தை குறிச்சிருமா?
ம். ம்.
12ஆம் இடம்ங்கிறது அயன சயன ஸ்தானத்தை குறிக்குமா?
ம்.
அவரே வைநாசிகம் ஆயிடுறாரா?
ம்.
அப்ப என்னன்னா கணவனால் மனைவியால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உல்லாசம், சல்லாபம், பொருளாதாரம், பூவு, ஸ்வீட்டு, மல்லிகைப்பூ, அல்வா, இதெல்லாம் சுக்கிரன் தான். மனம் விட்டு சிரிக்கிறது சுக்கிரன். இவர்களால் மனம் விட்டு சிரிக்கவே முடியாது. அனுச நட்சத்திரக்காரங்க மனம் விட்டு மகிழ்ச்சியாக சிரிப்பது அப்படிங்கிறது கவுண்ட் பண்ணலாம். 1993ல அந்த தீபாவளிக்கு சிரிச்சா மாதிரி ஞாபகம். அப்படி வேணா சொல்லாமே தவிர நேற்று பூரா ஒரே சந்தோஷங்க, அப்படியே வீடே மகிழ்ச்சியா இருந்தது. நான் பாருங்க சிரிச்சேன் பாருங்க 2 மணி நேரம், வாய்ப்பே கிடையாது. மனம் விட்டு சிரிக்கிறதுக்கு சுக்கிரன் விட மாட்டார். பொருளாதாரத்துல எவ்வளவு பிரச்சனை பண்ண முடியுமோ அவ்வளவு பிரச்சனை பண்ணுவார் சுக்கிரன். இவங்க யாரையா நம்பி காசு கொடுப்பாங்க, இவங்ககிட்ட வாங்கினோன்னு அவன் எஸ்கேப் ஆயிடுவான். இவங்க தான் கடைசி நபராக இருப்பாங்க. சீட்டு போடுவாங்க, 5 சீட்டு 6 சீட்டு கட்டியிருப்பாங்க, 7ஆவது சீட்டு தூக்கிட்டு ஓடிவான். இதுக்கெல்லாம் காரணம் இவர்கள் பொருளாதாரம் பறிபோக வேண்டும் என்பது விதி. நல்லா போயிட்டு இருக்கு சாமி, பணத்தை கொடுத்துருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் திருப்பி கொடுக்க மாட்டாங்க. காரணம் சுக்கிரன் 22ஆம் நட்சத்திரமாக வருகிறார். அதான் விஷயம். சுக்கிரன் கண்டிப்பா 100% பாதிப்பு. அப்ப சுக்கிரன் தான் மனமகிழ்ச்சி, பொருளாதாரம், உல்லாசம், அதாவது காமம் அப்படிங்கிறதே சுக்கிரன் தான். கணவன் மனைவி இடையில ஒரு ஒற்றுமை இல்லாமல் போவது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிறது, ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாமல் போவது அப்படிங்கிறதெல்லாம் இங்க சுக்கிரனிடம் வருகிறது. இவங்களுக்கு வந்து சாமி நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து 22ஆம் நட்சத்திரத்துக்கு அல்சர் ப்ராப்ளம் இவங்களுக்கு அதிகமாக வருது.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய இருக்கு சார்.
கேஸ்ட்ரிக் அதான் நோய், கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு வந்தே தீரும்.
ம் ம்
சிறுகுடல் பெருகுடல்ல இவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இதில் வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறது, சாப்பிட்டா ஜீரணமாக மாட்டேங்குது, மந்த தன்மையை ஏற்படுத்துகிறது. ஒரு சிலருக்கு வந்து தயிர் சாப்பிட்டா செட் ஆகாது சாமி, தயிர் சாப்பிட்டா ரொம்ப பிரச்சனை பண்ணும், பார்த்துருக்கேன். நிறைய அனுச நட்சத்திரக்காரங்க தயிர் சாப்பிட்றதே தவிர்த்துறாங்க. அந்த மாதிரி ஒரு சில உணவுகள்லாம் இவங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அல்சர் ப்ராப்ளம் இவங்களுக்கு வந்து விடுகிறது. உணவு சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு செட் ஆகாம போகுது. அதிகபட்சம் இவர்கள் பழைய உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த பழைய நான்வெஜ் சாப்பிட்றேன், நேற்று வச்ச மீன் குழம்பு என்ன ஒரு பாட்டு வருமே நெஞ்சுக்குள்ளே ஏதோ இனிக்கிற மாதிரி, அந்த மாதிரி இனிக்கிறதெல்லாம் விட்டுறணும்.
ம் ம்
இந்த இரவு சமைத்து அடுத்த நாள் காலைல சாப்பிட்றது, இது கண்டம் நாமயோகத்துக்கு நம்ம சொல்லுவோம். அங்கேயே யோகாதிபதி நட்சத்திரம் அனுசமாகத்தான் வரும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரவு சமைத்த உணவை அடுத்த நாள் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுக்காக மாவாட்டி வைக்கலாமா சாமின்னா அது சமைத்த உணவு அல்ல. அதனால தான் தயிர் வந்து உங்களுக்கு ஒத்துக்காம போகிறது. தயிர் மோர் கூட ஒரு சிலருக்கு ஒத்துக்காம போகும், உடனே சளி பிடிக்கும், இல்லை வேறு ஏதாவது ஜீரண பிரச்சனை ஏற்படுத்தும், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதனால் தயிரை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது தான். அதே போல் எக்காரணம் கொண்டும் பழைய நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இப்போ நைட்டு நேற்று வச்ச மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துறது பெட்டர். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு அப்பப்போ சாப்பிட்றது நல்ல விஷயம். காய்கறிகள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, அதை காலை எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைச்சு சாப்பிட்றது நல்ல விஷயம். சுக்கிரனை சரி செய்து கொள்ளுங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவபுரீஸ்வரர் மகாலட்சுமி கீழ்வேளூர் தேவூர் பக்கத்தில் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தன்னையும் போயிட்டு வரணும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 22ஆம் நட்சத்திரம் பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் வராமல் இருப்பதற்கு நீங்கள் வந்து ராஜகோபால சுவாமி மன்னார்குடி அவரை போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல் திருவாதவூர் மதுரை மேலூரில் மாணிக்க வாசகர் கட்டிய கோயில் ஒன்று இருக்கிறது. அந்த கோயிலில் ஒரு எண்ணெய் கொடுப்பாங்க சாமி. அந்த எண்ணெயை வாங்கிட்டு வந்து உடம்பு முழுக்க தேய்ச்சி சனிக்கிழமை அன்னைக்கு குளிச்சிட்டிங்க அப்படின்னா உடலில் வரக்கூடிய சின்ன சின்ன தோல் நோய் அல்லது தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த ஒரு சிலருக்கு வந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே தடிப்பு தடிப்பாக எந்திரிக்கும், தோல் சம்பந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்தத்தில் நிறைய அழுக்கு சேர்கிறது, தோலில் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து அழுக்கு வேர்வை சுரப்பிகளில் போய் அழுக்கு சேர்ந்து இது வந்து பின்னாடி வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளமாக உருவெடுக்கும். மதுரை மேலூர் திருவாதவூரில் போயிட்டு அந்த எண்ணெய் வந்து கொடுக்குறாங்க. சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண எண்ணெய் இன்றும் கிடைக்கிறது. அதை வாங்கி வந்து சனிக்கிழமை நாளில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லபடியாக உடம்புல தேய்ச்சி குளிச்சிட்டீங்க, நல்லா வெந்நீர் வச்சு குளிச்சிங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாயிடும். வணங்க வேண்டிய தெய்வமும் அவரே. அதிதேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருணன் இவங்களுடைய அதிதேவதை. பறவை வந்து வானம்பாடி. வானம்பாடியோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டாலோ வானம்பாடி பறவையை பார்த்தாலோ வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். கருங்குவளை மலர், இது வந்து சிவபெருமானுக்கு சூடுவாங்க இந்த மலரை. கருங்குவளை மலர் பார்த்துருப்பீங்க, அப்படியே வந்து ப்ளூ கலர்ல அழகா இருக்கும்.
ம் ம்
அந்த மலரை வாங்கி கொண்டு போய் சிவபெருமானுக்கு சாற்றுவது, கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பிரதோஷ வேலைகளில் நீங்கள் போகிற இந்த கோயில்களில் ரொம்ப அருமையாக போகும். கருங்குவளை மலர் கொஞ்சம் விலை அதிகம், அதுக்காக இவ்வளோ வாங்கிட்டு போகாதீங்க. கொஞ்சம் தாராளமாக ஒரு முழம் ரெண்டு முழம் வாங்கிட்டு போய் சிவபெருமானை கொடுத்து வணங்கிட்டு வாங்க. நிறைய பேர் வீட்டில் கருங்குவளை மலர் வைத்திருக்கிறீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருங்குவளை மலர் வீட்டில் வளர்ப்பது மிக மிக சிறப்பை கொடுக்கும். அவங்க வந்து மன அழுத்தத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கான விஷயங்களெல்லாம் இதை வந்து கொடுத்துரும். பெண் மான் படத்தை வந்து வீட்டில் ஒட்டி வைக்கிறது அப்படி விலங்கு வந்து இவங்களுக்கு வந்து பெண்மான். அப்போ பெண் மானுடைய படம் நல்லா வீட்டில் வந்து எந்திரிச்சிங்கன்னா ஒரு மான் படம் தெரிகிற மாதிரி, ஆஃபீஸ்குள்ளே போனீங்கன்னா ஒரு மான் படம் தெரிகிற மாதிரி, டேபிளில் ஒரு மான் சிலை அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்காக மான் கறி சாப்பிட்டீங்கன்னா போலீஸ் பிடிச்சிரும், அதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இருக்காது. விளையாட்டுக்கு சொன்னேன். மான் உடைய உருவப்படத்தை வைப்பது. இப்போது ஜூலாம் மான் இருக்கு. நீங்கள் ஒரு சில இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா மான்கள்லாம் பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது முடிஞ்சதுன்னா கொடுங்க. ஜூவில் மான் இருக்கு, உங்களால் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்க முடிஞ்சதுன்னா போய் கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெற்றி சின்னம் வந்து ஈட்டி சாமி. இவங்களுக்கு ஈட்டியை வந்து பக்கத்தில் வைத்துக் கொள்வது, ஈட்டி எறிதல் அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க வந்து ஒரு பெரிய வீரர்கள் வீராங்கனையாக வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ஈட்டி வந்து வாங்கி ஒன்று வீட்டில் வைக்கலாம். ஈட்டி வந்து வாங்கி ஒரு பொருள் வீட்டில் வச்சிங்க அப்படின்னா அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து வரக்கூடிய தொல்லைகளெல்லாம் இந்த ஈட்டி வந்து பார்த்து கொள்ளும். அதனால் ஒரு ஈட்டி ஒன்று வாங்கி வீட்டில் வைங்க. மகாலட்சுமியை வழிபடுங்கள். மகாலட்சுமி தாயாரை போய் வெண்தாமரை அல்லது செந்தாமரை ரெண்டில் எந்த தாமரைனாலும் ஒரே தாமரையாக மாலை கட்டி, வெண்தாமரை மாலை கட்டினீங்கன்னா அதில் அந்த மாலையில் கீழே தொங்கிட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து குஞ்சம்னு சொல்லுவாங்க. அதை வந்து செந்தாமரை வைங்க. செந்தாமரை மாலை கட்டினீங்கன்னா கீழே தனியாக வரக்கூடியதை வெண்தாமரை வைங்க. அந்த மாதிரி கொண்டே மகாலட்சுமி போட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை நீங்கள் நினச்சதை விட 2 மடங்கு சிறப்பாகவே போதும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அனுச நட்சத்திரத்தை பற்றி உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். அதனால் ஏதாவது இதில் முன்ன பின்ன இருந்தால் பெரியவ என்னை மன்னிச்சிடணும்.
நிச்சயமா சாமி, ரொம்ப அருமையாக சொன்னீங்க அனுஷத்தை பற்றி. பார்க்குற நேயர்களுக்கு அனுஷ நட்சத்திரத்தோட முழு விளக்கம் கிடைச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. சுகமே சொல்லுங்க.
சுகமே சொல்க சாமி.